யார் அந்த மகான்? திருமாலவன் மலரடிக்கு சேவை செய்ய தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு பெரும் மேதை. அந்த மேதையின் பெயர் விப்ரநாராயணர். விவேகத்தின் எல்லையை கடந்தவர்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும்.
இன்று முதல் எங்கள் தொண்டில் நீயும் பங்கு கொண்டு எங்களோடு இங்கேயே இரு.
தொண்டு செய்யும் பெருமையும் பெற்றேன்.
தந்தவன் நீயே முகுந்தா.
பெண் புத்தி பின்புத்தி என்ற பேதமையில் பேசிவிட்டேன். அந்த தவறுகளெல்லாம் மன்னித்து விடுங்கள். என் பெண்ணை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
எமக்கும் எமது தொண்டர்களுக்கும் சேவை செய்து தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் என்ற திருநாமத்தோடு புகழ்பெற்று வாழ்வாயாக.
திருமால் பெருமைக்கு நிகழ்வேது.
கரிசேர் பூம்பொழில் சூழ் கரவாமலை வேங்கடவா, அடியே வந்தடைந்தேன், அடியேனை ஆட்கொண்டருள்.
வருக வெற்றி கண்ட நீலனே, உன்னை தளபதியாக அடைந்த சோழ மண்டலம் பெருமை அடைகிறது.
வேடிக்கைகளை பார்த்துக் கொண்டே இரு.
முறையாக விட்டிருக்கும் அரங்கன் கோவில் மதில் சுவற்றை கட்டி முடிப்பதற்கு ஒரு வழி கண்டுபிடித்து விட்டேன்.
என்ன வழி?
குறுக்கு வழி.
என்ன சொல்கிறீர்கள்?
கொள்ளையடிக்கப் போகிறேன் குமுதவல்லி, கொள்ளையடிக்கப் போகிறேன்.
நேரத்துக்கு நடத்தாமல் எல்லோருடைய ஆதாரங்களை இதில் போடுங்கள். குமுதவல்லியுடன் குறையேதுமின்றி எடுத்த திருப்பணியை முடித்து திருமங்கையாழ்வார் என்ற திருநாமத்தோடு இப்பூவுலகில் புகழ்பெற்று வாழ்வாயாக.
நாவுக்கரசர் பாடி புகழும் நாதன் அல்லவா, அந்த நாதத்திற்கே பெருமை தந்த ஜீவன் அல்லவா.
அப்பரே, மெதுவாக மெதுவாக எழுந்திருங்கள். களைப்பாக இருக்கிறீர்களே, கொஞ்சம் பாலும் பழமும் சாப்பிடுகிறீர்களா?
ஆச்சரியப்படாதீர்கள். உங்கள் அன்பென்னும் கயிற்றினிலே கட்டப்பட்டிருக்கும் அந்த நாவுக்கரசன் நான் தான்.
சுவாமி!
உன்னையே தொழுத என் கைகளும் வலுவிழந்து விட்டது. கண் பார்வை குறைந்து கொண்டே வருகிறது.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தொண்டுக்கென்றே அலைவான், கேலிக்கு ஆளாவான், கண்டு கொள்வான தங்கமே. முக்தி தரும் திருக்குறிப்பு வெள்ளையப்பா.
சத்தியத்தின் ஒரு குறிப்பு வெள்ளையப்பா.
வேண்டாம் சின்னான், நீங்கள் எல்லாம் போய் வாருங்கள். இன்று சிவனடியார் கிடைத்தால் வீடு திரும்புகிறேன். தாராளமாக கொடுங்கள். என் வாக்கை காப்பாற்றுகிறேனா இல்லையா பாருங்கள். படாது சுவாமி.
பாவி, ஏன் அப்படி சொல்லுகிறாய்?
துரதிருஷ்டவசமாக அது துண்டு துண்டு.
தொடர்ந்து தொண்டு செய்து வருவாயா?
இறைவா, என் தொண்டின் மகிமையை நான் இன்றுதான் புரிந்து கொண்டேன்.
அவன் கடவுளில் பாதியடி ஞான தங்கமே.
தலைப்பு பெரிய புராணம். பாடி தொகுத்தளித்திட்டவர் சேக்கிழார் பெருமான். சேக்கிழார் பெருமான். பொன்னம்பலத்தே ஆடுகின்ற அரசே, என் அருளே, எனக்கு அருள் தந்த மூலப்பொருளே, திருவடியை இச்சிறு தொண்டன் சேக்கிழான் போற்றுகின்றேன். அறிவிற் சிறந்த சான்றோர்கள் பலரிருந்தும் ஆண்டவனுக்கு தொண்டு செய்த தொண்டர்களின் வரலாற்றை தொகுத்து பாடும் வாய்ப்பினை எனக்கே அளித்து
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். தருவார் இந்த அரியாசனம், புதிய அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம்.
உனக்கு படிக்க தெரியுமா?
படிக்க தெரிஞ்சவன் தான் எண்ணுவனா? படிக்க தெரியாதவன் தான் இப்ப எல்லா வேலையும் செய்யறான் தெரியுமா? எல்லாம் எண்ணுவேன். எல்லாம் அறிவு இருக்கு, தலையில மூளை இருக்கு. பைத்தியக்காரா, இங்க உட்காந்து வெட்டுனாதான் கிளை சீக்கிரம் முறிஞ்சு கீழே விழுவும். இது தெரியலையே பைத்தியக்காரா, பைத்தியக்காரா.
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அதில் கனியாய் கனிஞ்சவன் தேவியம்மா.
சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
சதங்கைக்கு ஜதி வேண்டுமா, உன் சிங்கார கைக்கு அபிநயம் வேண்டுமா?
திருமாலை, தினமும் மலர் பறித்து மாலை தொடுத்து உனக்கு சூட்டி வருவதையே பெரும் தொண்டாக மதித்து செய்து வருகிறேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
உன்னால் கிடைத்த இந்த குழந்தைக்கு இன்று முதல் கோதை என்று பெயர் சூட்டி இதை உனக்கே அர்ப்பணிக்கிறேன்.
சூட்டுங்களப்பா.
இறைவா, என்னே உனது கருணை.
விரைவில் உமது வளர்ப்பு மகளான ஆண்டாள் எம்மை வந்து அடையும் காலம் நெருங்கிவிட்டது.
தேவரது விளையாட்டு. உன்னால் என் பெண் உயர்ந்தாள், அவளால் நான் உயர்ந்தேன். என்னே உனது கருணை.
உமது நெற்றியில் ஓர் கண் காட்டிய போதிலும், உன்னை சுட்டரித்த போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. இக்கவிக்கு பொற்கிழி கொடுப்பது முறையன்று.
என்ன விவரம் நக்கீரரே?
கண்மூடி திறக்கத்துக்குள்ள கைக்கு கெட்டின பொருள் எட்டி போயிட்டுதே. சிவமான கலைவாணிக்கும் கூந்தலில் மனம் செயற்கையில் என்று இயற்கையில் கிடையாது. அவுக்கும் அதே விதிப்படித்தான். நக்கீரா, குற்றம்தானா? புலவரே, நீரே முக்கண் முதல்வராயும் ஆகுக. அங்கம் புழுதிபட அறிவாளி நெய் பூசி பங்கம் படவிரண்டு கால் பரப்பி சங்கதனை கீரனாருக்கும் கீரனோ நம் கவியை ஆராய்ந்துள்ள.
அம்பல ஸ்தலம் ஒன்றிருக்குதா, அம்பல ஸ்தலம் ஒன்றிருக்குதா, நான் போய் வருக உத்தாரம் தாருமே. அதை கண்ட பேர்க்கு ஜனன மரண பிணியை கருக்குதா.
இந்த நிலைமையில தில்ல உனக்கு ஒரு கேடா. இந்தாப்பா, எல்லாத்தையும் உழுது பயிரிட்டு அறுவடை செய்துட்டு அதுக்கப்புறம் எங்க வேணாலும் போ.
நாளை போகாமல் நான் இருப்பேனோ. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
பின் கல்யாண சடங்கில் ஈடுபடும். யார் இவன்? பித்தன். பாவி, உன் தமிழ் கேட்க உன்னை தேடி நான் ஓடி வந்தேனடா. இன்னுமாய் எம்மை இறைவன் என்று புரியவில்லை.
ஆண்டவா, அருட்கடலே,
பெருமானே அருளாளா.
நினது வழிபாடும் கண்டு அளவிலா மகிழ்ச்சி அடைந்தோம். உள்ளம் குளிர்ந்திருக்கிறது. வேண்டுவன கேள் தேவி.
எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று எண்ணுவதைத் தவிர வேறென்ன கேட்கப் போகிறேன்?
எண்ணங்கள் யாவும் சித்தி பெற எனது இதயம் கனிந்த நல்லாசிகள். நலமடைவீர்களா?